இவர் புள்ளையே நீதான் கொலை பண்ணேன்ன்றதை உன்வாயிலேருந்து சொல்ல வைக்கணுன்றிருக்காக தான் உன் கூட கூட்டு சேர்ற மாதிரி நடிச்சேன் நீ ஒரு மாங்க அதை நம்பிட்ட என்னப்பா ஏன் டாடி உங்க பிள்ளைய கொலை செய்யலன்றத புரிஞ்சுக்கிட்டீங்களா வெல்டன் மெசான்டா டாடா டாடா சந்தோஷத்துல அப்பாவும் தத்து பிள்ளையும் கொஞ்சம் குலம் வரீங்களோ டேய் இவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் குளோஸ் பண்ணுங்கடா

குற்ற ஒன் டூ 1! என்ன த்ரீ 3 வெடிக்கலையா வெடிக்கவே வெடிக்காது என் பேட்டரி வீக்கா இது போலியா போலியா எனக்கு நீ ஒன் டூ த்ரீ இப்ப நான் உனக்கு ஒன் டூ த்ரீ த்ரீ టూ వన్ <coughs> 으아 yeah! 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 <coughs> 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 <coughs>

என சுதரே என சுதரே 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 என சுதரே